தேர்தல் அவங்க வெற்றி பெற்றதுக்கு காரணமே வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓட்டு, அவங்க குடும்பத்தோட ஓட்டு. அந்த குறைந்தபட்சம் அதிகமா வாங்கின ஓட்டு எங்க ஓட்டு தான்.
kovai மாவட்டத்தில் ஜாக்டோ-ஜியோ அமைப்பின் சார்பில் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 400க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊழியர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். திமுக ஆட்சியரின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுப்பது, சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை முறைப்படுத்துவது, 21 மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களுக்கு உடனடியாக வழங்குவது, காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவது போன்றவை முக்கிய கோரிக்கைகளாக அடங்கும். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பெண் ஆசிரியர் ஒருவர் தங்களின் கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்ற தவறினால் அடுத்த ஆட்சியில் அவர்கள் எதிர்க்கட்சியாகத்தான் இருப்பார்கள் என ஆக்ரோஷமாக எச்சரிக்கை விடுத்தார். கடந்த சில மாதங்களாக அரசு ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். தேர்தல் காலத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவர்களது முக்கிய கோரிக்கையாக உள்ளது. ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கோரிக்கை மனு வட்டாட்சியரிடம் அளிக்கப்பட்டது.
தேர்தல் அவங்க வெற்றி பெற்றதுக்கு காரணமே வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓட்டு, அவங்க குடும்பத்தோட ஓட்டு. அந்த குறைந்தபட்சம் அதிகமா வாங்கின ஓட்டு எங்க ஓட்டு தான். நாங்க நியாயமான முறையில தேர்தலை நடத்தி கொடுக்கறதுக்கு உதவி செஞ்சதுனாலதான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. இந்த தடவை எங்க கோரிக்கையை நிறைவேற்றினாலும் நிறைவேற்றவில்லை என்றால் எங்க குடும்பத்தோட ஓட்டு, எங்க அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், என் குழந்தைகள், பேர குழந்தைகள் யாரோட ஓட்டுமே கிடைக்காது. எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றினால் மட்டும்தான் அவர்கள் ஜெயிக்க முடியும்.